ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் டி நகர் ஷாப்பிங் போன vlog-அ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் புதுசாக தீபாவளிக்கு பர்ச்சேஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து T Nagar shopping, Saravana store, Jayachandran, அங்கே வந்து சண்முகா நிறைய இருக்கும். ஸோ என்னென்னலாம் இந்த தீபாவளிக்கு ஆஃபர் என்ன மாதிரிலாம் கிடைக்குதுன்றதை இந்த vlog ஃபுல்லாக நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய கலெக்ஷன்லாம் நான் இதில் காட்டியிருக்கேன், கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் இப்போ போயிட்டு இறங்கிட்டோம். ட்ரெயினில் போகிறது தான் இதுக்கு கரெக்டு. டென் ருபீஸ் கொடுத்து கரெக்டாக போய் ட்ரெயினில் இறங்கிடலாம். ரிட்டனுமே வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபாவோட முடிஞ்சிடும். மாம்பலம் ரயில் நிலையம் இறங்கிட்டு அப்படியே ஸ்டெப் ஏறணும். ஏறி நம்ம அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைட் போயிட்டு இறங்கிடணும். இறங்கி அப்படியே உள்ளே வந்து நம்ம டி நகர் இந்த பக்கம் இப்போ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வேலை நடந்துட்டுருக்கு. அந்த பக்கம் இன்னொரு ஸ்டெப்ஸ் புதுசாக இருக்குது. அது வழியாக நீங்கள் ரிட்டன் மேலே ஏறிக்கலாம். இது வந்து நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட் சொல்லுவாங்க. இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே இருந்தே நம்ம கடைங்க நிறைய ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது கர்ச்சிஃப்லேருந்து எல்லாமே இங்கேயே இருக்கும். அப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். இதில் நீங்கள் வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே கடைங்களில் வெளியவே அவுட் சைடு இருக்கிற கடைங்களே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அதாவது வாட்ச்லேருந்து உங்களுக்கு பர்ஸ்லேருந்து பேக்லேருந்து ட்ரெஸ்ஸஸ்லேருந்து டாப்ஸு லெக்கின்ஸ்னு எல்லாமே வெளியே இருக்க கடையில் இருக்கும். நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஜெயச்சந்திரன் வெளியே வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து பழைய ஷூ, செப்பல், சாக்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அங்கே ஒரே கூட்டமாக இருக்குது, பார்த்தா தெரியும். நாங்கள் ஃபஸ்ட்டு சரி என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம், நாங்கள் தான் போனோம். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி டாப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கவங்களுக்குலாம் டாப்ஸ் சூப்பராக செட் ஆகும். எல்லா ரேஞ்சிலையுமே விலை வந்து பார்த்திங்கன்னா four hundred, five hundred, six hundred ரேஞ்சிலே இருக்கும். இங்கே களஞ்சியமில் ஏ டு ஜெட்லலாம் சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. ஸோ எங்கெல்லாம் நல்லாயிருக்கும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இதுதான் இந்த சாக்ஸ் வந்து செட்டு, நாலு செட்டு சாக்ஸ் இருக்குது. நான் ஒயிட் சாக்ஸ் பார்த்தேன், ஒயிட் இல்லை, எல்லாமே கொஞ்சம் கலர் கலராக இருந்தது. அது இல்லாமல் இந்த மாதிரி ஷூவு, செப்பல், மென்ஸுக்கு ஜெ உமன்ஸுக்குன்னு எல்லாம் மிக்சடாக இருந்தது. எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம், ஃபிஃப்டி ருபீஸ் தான் இங்கே இருந்தது. நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் நமக்கு இங்கே எதுவும் செட் ஆகலை. உள்ளே ஜெயச்சந்திரன் உள்ளே போனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக கீழே இருக்கிற ஃப்ளோர் ஃபுல்லாமே ஜென்ஸுக்கு தான். ஷர்ட்டு, டிஷர்ட்டு, பேண்ட்டு இது எல்லாமே நல்லா இருந்தது. நிறைய கலர்ஸ் இருந்தது. அவங்க அப்பாவை கொஞ்சம் வர வரைக்கும் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு நிறைய கலெக்ஷனு, நிறைய கலர்ஸ் தேடுறவங்களுக்கு இங்கே போனீங்கன்னா எல்லா வித கலர்ஸுமே உங்களுக்கு ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிடலாம். எல்லாமே ஸ்டிச்சபிள் தான். ஸ்டிச் பண்ண ஷர்ட் எல்லாமே four ninety nine, four thirty, four fifty அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும்.
அப்படியே எல்லாத்தையும் விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ஃபார்மல் ஷர்ட் வேணுமோ எல்லாமே இங்கே அவைலபிள். எல்லாமே ஸ்டிச்சபிள், எல்லா சைஸும் அவைலபிள். நீங்கள் ப்ளைனாக போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை கட்டம் போட்டு போடுறதாலும் சரி, இல்லை ஒரு ஒருத்தவங்க வரி வரியாக கோடு போட்டு மிக்சட் கலர் அப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே ஃபார்மல் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த லைன் ஃபுல்லாக விசிட் பண்ணிட்டு ப்ரைஸ் டேக் எல்லாம் பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட்க்கும் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் குவாலிட்டி எல்லாமே பியூர் காட்டன்லேயும் இருக்கும், உங்களுக்கு சிந்தட்டிக்லேயும் இருக்கும், எல்லா ரேஞ்ச்லேயும் இருக்கும், எல்லா கலர்லேயும் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம அவ்வளோ தூரம் போகிறதே. ஒரு கலெக்ஷன் பார்த்தா நம்ம பத்து கலெக்ஷன் தேடி நம்ம பிடிச்சதை வாங்கிட்டு வரலாம். ஸோ இது மாதிரி ப்ளைனாக ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுற ஷர்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நைஸ், ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒர்த்து தான் இதெல்லாமே. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். பார்க்காதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கிராமப்புற சைடு அப்படிலாம் இருக்கவங்களுக்கு டி நகருக்கு போகணுன்ற ஆசை நிறையவே இருக்கும். ஸோ போக முடியாமல் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் ட்ரெயினில் போகிறது பெஸ்ட்டு. டிக்கெட் வந்து பத்து ரூபா. நீங்கள் இறங்கி அப்படியே நடந்து விசிட் பண்ணிட்டு திரும்பவும் ட்ரெயின் ஏறி ரிட்டர்ன் வந்துடலாம். ஆட்டோவுக்கு அதுக்குன்னு செலவு பண்ண வேண்டியதே இல்லை. அது மட்டும் இல்லை, வெளியவே உங்களுக்கு சாப்பிட ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். சாட்டர் ஐட்டம்ஸு, கார்னு, சமோசா அப்படின்னு எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பழைய துணி மாதிரி இருக்கிறது ஓப்பன் பண்ணிலாம் போட்டதெல்லாம் இந்த மாதிரி போட்டு வைப்பாங்க பாக்ஸில். இது ரொம்ப ரேட்டு கம்மி, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது எல்லாமே. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் நல்லாவே கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரலாம். கொஞ்சம் கசங்கினா மாதிரி இருக்கிற கிளாத்தெல்லாம் வெளியே எடுத்து அவுட் சைட் போட்டுருவாங்க, டிஸ்கவுண்ட்டில் போட்டுருவாங்க. வாட்ச் கலெக்ஷனும் சூப்பராக இருந்தது. நாங்கள் வாட்ச் எல்லாமே நின்று ப்ரைஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். என் பசங்க வந்து அந்த மேலே இருக்க டோரிமான், ஸ்பைடர் மேன் அந்த வாட்ச் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாமே one twenty one thirty range தான். ஸோ இங்கேருந்து விசிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நாங்கள் சரவணா கிளம்பிட்டோம். ஜெயச்சந்திரனை க்ளோஸ் பண்ணியாச்சு. நாங்கள் எல்லா ஷாப்புமே விசிட் பண்ணுவோம், எது பெஸ்ட்டோ அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ ஜெயச்சந்திரன் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சரவணா ஸ்டோருக்கு கிளம்பிட்டுருக்கோம்.
செம்மையாக இருக்குல்ல ட்ரெஸ்ஸு, சாரீலாம் சூப்பராக இல்லை? ஒன் ஃபிஃப்டி தான். இந்த இங்கே தாம்மா நான் நிறைய எடுப்பேன். இந்த சோஃபான்னு இருக்குல்ல, இங்கே கூட நான் நிறைய எடுப்பேன். வாட்ச்லாம் பயங்கரமாக இல்ல? வா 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 வா, கைப்பிடி வா. இங்கே பேர் கோனு எல்லாம் இருக்கு.
ஆஃபர் எல்லாமே வெளியே போர்டில் டிஸ்பிளேவாக வச்சுருக்காங்க பாருங்கள். செலிப்ரிட்டி சரவணா செலிப்ரிட்டி வாசலுக்கு வெளியே. ஸோ இது எல்லாமே நல்ல ரீசனபிளுங்க. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் எடுத்துகிட்டு போனால் போதும், நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த அளவுக்கு பார்கெயின் கூட பண்ணி வாங்கலாம். பட் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, நிறைய கலெக்ஷன் இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்கும், நிறைய வெரைட்டிஸ். இங்கே பாருங்கள், ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கே அந்த ஷார்ட்ஸு, லெகின்ஸ்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும். டாப்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி பவுச்லாம் நான் இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் இங்கே மாதிரி வந்து சாக்ஸு, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் சாக்ஸ் இதெல்லாம் இங்கே தான் நாங்கள் வாங்குவோம். ஸோ எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும், அதனால அங்கே வாங்குவோம். கீழே போய் எப்போவுமே நம்ம சரவணா போகிறோன்னா பேக் வந்து டோக்கன் போட்டுருணும். டோக்கன் போட்டுட்டு தான் மேலே பர்ச்சேஸ்க்கு போகணும். ஸோ செல்லும் காசும் மட்டும் பேக்கில் வைக்கக்கூடாது. டோக்கன் வாங்கிட்டு மறக்காமல் லாஸ்ட்டு இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு, அதில் போயிட்டு நம்ம திரும்ப ரிட்டன் பேக் எடுத்துகிட்டு தான் வரணும் மறக்காமல். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸு, டைமண்ட் செக்ஷன் அதெல்லாம் இருக்குது. செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து நாங்கள் லாஸ்ட்டு போயிடுவோம். Fifth floor canteen. So ஃபோர்த்துலேருந்து நமக்கு பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபோர்த்தில் வந்து செப்பல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். கீழே வந்து இது டிஸ்பிளேக்காக கிட்ஸோட ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. என்னடா இவங்களை நான் பேக் டோக்கன் போட்டு வரதுக்குள்ளே இவங்களுக்கு ரெண்டு பேருமே குழந்தைங்களையும் காணோம், அவரையும் காணோம். இங்கெல்லாம் கூட்டத்தில் நம்ம மிஸ் பண்ணால் கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. ஸோ ரெண்டு பேர் பார்த்தா அவங்க நின்று அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்டேன். சரவணா ஸ்டோர் போனாலே ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறதே ஐஸ்கிரீம் தான். ஒரு ஐஸ்கிரீம் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். நான்லாம் போகிறப்ப வந்து டென் ருபீஸ்க்கே ஒரு ஐஸ்கிரீம் வாங்குவேன். பட் எங்கள் அம்மா டூ ஐஸ்கிரீம் வாங்கி தருவாங்க. போகும்போது ஒன்று சாப்பிடுவோம், வரும்போது ஒன்று சாப்பிடுவோம். இங்கே வந்து ரெண்டு ஐஸ்கிரீம், ஒரு ice cream twenty rupees. So ரெண்டு ஐஸ்கிரீம், இதில் எல்லா ஃப்ளேவருமே உங்களுக்கு வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் சாக்லேட், இந்த மூணு ஃப்ளேவரை மிக்ஸ்டாகவும் தருவாங்க. இல்லை ரெண்டு ஃப்ளேவர் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே வர யாருமே ஐஸ்கிரீம் சாப்பிடாம சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாக்கோபர் தான் அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லாம் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன் செவன்ட்டி, ஒன் எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும் ஒன்று ஒன்று. அவங்கக்கிட்ட நம்ம வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. சரவணா ஸ்டோர்ஸ் ஷாப்பிங்னாலே விண்டோ ஷாப்பிங், அதாவது ஸ்ட்ரீட் ஷாப்பிங் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம தெரு ஃபுல்லாக ஷாப்பிங் பண்ணிகிட்டே இங்கேருந்து ஜிஆர்டி வரைக்கும் போகலாம். சாப்பிட பார்த்திங்கன்னா வயிறு கொள்ளாது, அவ்வளோ ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இருக்கும். பப்ஸ் இருக்கும், சுண்டல் இருக்கும், காலிஃப்ளவர் பக்கோடா இருக்கும், சூப் இருக்கும், கார்ன் இருக்கும், எல்லாம். நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேபி கார்ன், ஸ்வீட் கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ குழந்தைங்களுக்கு எது நல்லதோ அது மட்டும்தான். நான் ஐஸ்கிரீம் கூட வந்து இவ்வளோ தூரம் போயிட்டோமே தான் வாங்கி கொடுத்தேன், இல்லைன்னா நாங்கள் மட்டும்தான் சாப்பிடுவோம். அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போயிட்டோமே அப்படின்ட்டு. ஸோ என்ட்ரன்ஸில் இந்த சாரீலாம் சூப்பராக இருந்தது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்போவுமே இந்த விநாயகர்கிட்ட போயிட்டு விபூதி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மேலே பர்ச்சேஸ்க்கே போவேன். அதனால் பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம் இல்லையா, ஸோ கேர்ஃபுல்லாக எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணி நல்லபடியாக போகணுன்ட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே மேலே போயிட்டோம். லிஃப்ட்லேயே ஃபிஃப்த்து ஃப்ளோர் போயிட்டோம். போயிட்டு அங்கேருந்து ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். கீழே இங்கே கருங்காலி மாலை, இது கோல்டில் அந்த கொலுசுலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கருங்காலி மாலை, கருங்காலி வேலு, கருங்காலி சூளம் எல்லாமே இங்கே இருக்குது. இதெல்லாம் டைமண்டு. அப்புறம் அந்த வெள்ளி விளக்குங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதில் லக்ஷ்மி உட்காந்துட்டு இருக்காங்க, அழகாக ஜடெல்லாம் போட்டுட்டு சூப்பராக இருந்தது இந்த வெள்ளி விளக்கு எல்லாமே. அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு மேலே கிளம்பியாச்சு. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, டிஃபன் பாக்ஸு, மரம், இந்த மாதிரி இங்கே என்னெல்லாம் ப்ராடக்ட் வாங்கினேன்றதை நான் நெக்ஸ்ட்டு விலாகில் சொல்கிறேன். ஏன்னா இந்த விலாகே ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ பாத்திரம் கடைன்னு வாங்கல, மேலே ஃபுல்லாக பாத்திரம், எவர் சில்வர், பித்தளை, பூஜை பாத்திரம், பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே கொஞ்சம் ஐட்டம்ஸ் தேவையானது மட்டும் நான் வாங்குவேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய இருக்குது. இந்த அயன் அயன் பொருட்கள்லாம் இருக்குல்ல, இரும்பு கடாய், இரும்பு தவா அதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல போயிட்டே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு அப்படியே விசிட் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குது, அண்டா குண்டா தவளை எல்லாத்தையும் அப்படியே பார்த்தாச்சு. நிறைய இருக்குங்க, கொட்டி கிடக்கும். அவங்க அடிக்கடி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுட்டே இருப்பாங்க. நமக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்பூன்லேருந்து எல்லாமேங்க ஏ டு செட். வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், அந்த பிளாஸ்டிக் தட்டுங்க, டம்ளர்லாம் வேணும்னா கூட இங்கேயே இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே மொத்தமாக பல்காக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போயிடலாம். அந்த use and throw plate, use and throw cup, use and throw பிளேட்டுங்க எல்லாமே இங்கே இருக்கும். இது மாதிரி சில்வர் பாத்திரம் நம்ம எதாக்காவது கிஃப்ட் கொடுக்குறோம், சரஸ்வதி பூஜை அந்த மாதிரி ஒரே மாதிரி பாத்திரம் கொடுக்கணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்கும். நிறைய பேர் வருவாங்கங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். பட் வந்து ஒன்றாந்தேதி டைம் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மந்த் எண்டில் கொஞ்சம் காலியாக இருக்கும். நாங்கள் தீபாவளினா ஒன் மந்த் பிஃபோராகவே போயிடுவோம், இல்லைனா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், பில் போடவே முடியாது. ஸோ இங்கே வேலு எல்லாமே நான் பார்த்தேன். விளக்குங்க நிறைய இருக்கும், பித்தளை பொருட்கள்லாம் நிறைய, சாமி சிலைலாம் பார்த்தேன். கலசம் பாருங்கள் எவ்வளோ கலசம் அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. சாமி சிலைகள் எல்லா விதமான சிலைகளுமே இங்கே இருந்தது. அதேமாதிரி இந்த பஞ்ச பாத்திரமும் பித்தளை, அலுமினியம், சாரி ஆமாம் எல்லா விதத்துலேயும் இங்கே இருக்குது. அலுமினியம் கிடையாது, அது என்னது செம்பு, அதெல்லாம் இருக்குது. விளக்கும் அதே மாதிரி அஷ்டலட்சுமி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, எல்லா விளக்கும் இருக்குது. எல்லாமே இந்த சிலைகள் பாருங்களேன், சிவலிங்கம் மாதிரி, அம்மன் மாதிரி, அன்னபூரணி மாதிரி, சிவன் மாதிரி, முருகர் மாதிரி எல்லாமே இங்கே இருக்குங்க. அதுலேயும் நந்தி பகவான் தனியாக இருந்தார். அவர் தான் என் பையன் கையில் தூக்கிட்டு இருக்கான். ஸோ எல்லா சிலைகளுமே நல்ல பெரிய பெரிய சிலைகளாக இருந்தது. நிறைய விக்கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்தோம். நான் எதுவும் எடுக்கல, எனக்கு தேவையானது மட்டும் தான் எடுத்தேன். இந்த மாதிரி பீங்கான் பிளேட்ஸு, நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குற ஐட்டம்ஸு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் தான் இந்த பிளேட் எல்லாமே. நமக்கு இதெல்லாம் அவங்க உடச்சிருவாங்கன்னு நான் எடுக்க மாட்டேன். நான் பிளாஸ்டிக் பாக்ஸும் அவ்வளோ அவாய்ட் பண்ணிட்டேன், சில்வரில் தான் கொடுக்குறேன். அதனால் நான் பிளாஸ்டிக் அவ்வளோ வாங்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ரொம்ப தேவையான காய்கறி கூடை அதெல்லாம் மட்டும்தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். மரம் அந்த மாதிரி மட்டும்தான் வாங்குவேன். ஸோ இந்த கூடை தான் பார்த்தேன், காய் போடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. ஆனால் எடுக்கலை, ஏன்னா தூக்கிட்டு வர முடியாது, ரொம்ப நம்ம நிறைய ஐட்டம் வாங்கினா தூக்கிட்டு வர முடியாதுன்ட்டு. இதோ இந்த பேப்பர் பிளேட்டு, இந்த பாக்குத்தட்டு, இந்த மாதிரி பொங்கல் கொடுக்குற பவுலு, இது எல்லாமே இங்கே இருக்கும். நம்ம அப்படியே பல்காக வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம கோயிலில் பொங்கல் வச்சா கூட கொடுக்க யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்கும். பூட்டுலேருந்து, ஸ்டாண்டுலேருந்து, நான் முறம் முக்கியமாக வாங்கினேன், ஜக்கு, குளிக்கிற ஜக்கு, முக்கியமாக எது தேவையோ அதெல்லாம் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரு வருஷம் தாங்கும். இந்த முறம்லாம் அவ்வளோ வெயிட்டானால செவன்ட்டி ருபீஸ் தான் இதெல்லாம். ஆனால் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் பார்த்து பார்த்து வாங்குவேனே.
இங்கேருந்து அவ்வளோ தூரம் நம்ம போய் பர்ச்சேஸ் போகிறோன்னா நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தேடி போகிற எல்லா பொருளையுமே கண்டிப்பாக வாங்கிட்டு வரலாம். அதுக்காக தான் அவ்வளோ தூரம் போகிறது. இதெல்லாம் வந்து இந்த நகை செட்டுலாம் போட்டு வைப்போம் இல்லையா, பாக்ஸு அந்த மாதிரி தான். சின்ன சின்ன கம்பல்லேருந்து நெக்லஸ்லேருந்து இந்த மாதிரி ஐட்டம், மாத்திரை அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ பெரிய பாக்ஸ்லாம் ஃபார்ட்டி ருபீஸ், சின்னது தேர்ட்டி, டுவெண்ட்டி, டென்னுன்னு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்ஸ் கூட சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்குது, நம்மக்கிட்ட சில்வரில் இருக்கிறதுனால நான் வாங்கலை. இந்த மாதிரி கூட ஐட்டம்ஸு, உண்டியல், இந்த ஸ்கிப்பிங்கு குழந்தைங்களுக்கான இது, நிறைய ஜூஸரு, கத்திங்க, நைஃபுங்க எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குற இடத்துல பத்து ப்ராடக்ட் நமக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு சூப்பராக எல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் எல்லா பொருட்களுமே இங்கே இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம். ஒரு நாள் போனீங்கன்னா உங்களுக்கு பத்தாதுன்னு தான் சொல்வேனே. ஏன்னா ஒரு ஃப்ளோர் ஒரு கடை சரவணா ஸ்டோரை மட்டுமே நீங்கள் விசிட் பண்ணால் அந்த தெருவில் ஒரு முப்பது நாற்பது நூறு கடைக்கு மேலே இருக்குது. நூறு கடையும் நம்மளால் விசிட் பண்ணவே முடியாது. ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு நாள் போனோம், ஒரு நாள் ஷாப்பிங்க்குன்னா ட்ரெஸ் எடுக்க போனோம், ஒரு நாள் இந்த மாதிரி பாத்திரங்க வாங்குறதுக்காக போகலாம், இல்லைனா விசிட் பண்ணலாம், விண்டோ ஷாப் பண்ணலாம், இல்லை வந்து நமக்கு பிடிச்ச ஐட்டம் தேவையானதை ரொம்ப யோசித்து யோசித்து எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு ஒரு நாள் பத்தாதுன்னு சொல்கிறேன். இந்த ஒரு ஃப்ளோரை நாங்கள் பார்க்குறதுக்கே எங்களுக்கு இந்த ஒரு நாள் பத்தலை. அப்போ அதனால் சொல்கிறேன், நிறைய பொருட்கள் இருக்குது. நம்ம ஏனோ தானோன்னு பார்த்துட்டே நாங்கள் இவ்வளோ விசிட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இங்கே கிட்ஸுக்கு ஒரு ஒரு ஃப்ளோர்லேயுமே ஒரு ஒரு கேம் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து டென் ருபீஸ் காயின் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இந்த கேமில் அப்படியே பைக் ஓட்டுற மாதிரி, கார் ஓட்டுற மாதிரி அந்த மாதிரி கேம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் பத்து ரூபா பத்து ரூபா காயினை வாங்கி இவங்க போட்டு இதில் ஒரு பத்து நிமிஷம் விளையாட்டு விளையாட்டி இறங்கி வந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அங்கே ஒரு மாதிரி போர் அடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் குழந்தைங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் ஒரு ஒரு மாதிரி ஐட்டம் வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கேன்டீனுக்கு டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. அப்படியே கேன்டீன் போயிட்டோம். இதுக்கப்புறம் ரஷ் ஆகிடும்ன்ட்டு கேன்டீனில் பார்த்திங்கன்னா சாதம் எல்லாமே தேர்ட்டி ருபீஸ் தான். பிரிஞ்சு சாதம், ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு எல்லாமே இங்கே இருக்கும். எல்லாமே தேர்ட்டி தான். டிஃபனும் இட்லி, தோசை, பொங்கல், தயிர் வடை எல்லாமே இருக்கும். ஸோ இது வந்து செல்ஃப் சர்வீஸ், நம்மளே வாங்கி சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு அதே ஃப்ளோர்லேயே செப்பல் செக்ஷன் இருக்குது. ஸோ செப்பல்லாம் எப்போவுமே இங்கே தான் நான் எடுப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செப்பல் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், த்ரீ ஃபார்ட்டி. ஆனால் எனக்கு அது போட்டு பார்த்தேன் ஓகேவா இல்லையான்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் விசிட் பண்ணிடலான்னு அப்படியே ஒரு ரவுண்ட் போனால் இங்கே கொட்டி கிடக்கும் செப்பல்ஸ் எல்லாமே. நான் மோஸ்ட்லி சரவணா ஸ்டோரில் தான் எனக்கு செப்பல்ஸ் அமையும். நான் வாங்கிட்டு வந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சு யூஸ் பண்ணுவேன். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சைஸ்க்கு ஏற்றா போலேயும் நமக்கு கலர் பிடிச்ச மாதிரியும் இங்கே நிறைய கோல்டன் கலரில் நம்ம மேரேஜ்க்குலாம் ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போகிற மாதிரி கிராண்டாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ சைஸும் நிறைய இருக்கும். அதுக்கேற்ற போல் நம்ம காலில் போட்டு பார்த்து நம்மளே பில் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். எல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். நல்லா உழைக்கும், ஒன் இயர் கிட்ட உழைக்கும். த்ரீ ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது. டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச்லேயும் இருக்குது. பட் அது கொஞ்சம் டிசைனாலாம் இருக்காது.
Starting two hundred, two fifty and three ஃபிஃப்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் கையில் எடுக்கிறது எல்லாமே three fifty, three forty, three sixty இந்த ரேஞ்ச், அதாவது ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே இருக்க ரேஞ்ச் தான் நான் பார்ப்பேன். அந்த ரேஞ்சே சூப்பராக இருக்கும். ஒன் இயர் உழைக்கும், அதுவே நமக்கு போதுமானது. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி பெல்ட் மாடல் தான் போடுவேன் நான். ஸோ பெல்ட் மாடல் பார்க்கலான்ட்டு அப்புறம் பெல்ட் மாடல் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு செப்பல் எடுத்து போட்டு பார்த்து அது கலர் எப்பவுமே மெரூனும் பிளாக்கும் நமக்கு எல்லா ட்ரெஸ்க்கும் செட் ஆகிடும். கலர் கலராக எடுத்தால் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன், மெரூனு இல்லை பிளாக் வரா மாதிரி சூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி பெரியவங்களுக்கான செப்பல்லாம் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். இந்த கால் வலிக்காக ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும் அந்த மாதிரி செப்பல் எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான். ஸோ இதுலேயே நிறைய கலர் சாஃப்டாக இருக்கும், அவங்க ஸ்கின் வலிக்காமல் இருக்க இந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் கூட லேடிஸ்க்கு நிறைய இருக்குது. அக்கு ப்ரெஷர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி செப்பல்லாம். ஸோ செப்பல் பார்த்திங்கன்னா நிறைய ரேஞ்ச் இருக்கும். நான் இதை தான் எடுத்து போட்டு பார்த்தேன் எனக்கு. ஸோ மெரூன் எப்போவுமே நான் மெரூன் தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த டைம் நான் பெல்ட் மாடல் எடுத்துட்டேன். இந்த மாடல் போட்டு எனக்கு பிடிச்சிருந்தது, ஆனால் இதை எடுக்கல, நான் வேறு மாடல் தான் எடுத்தேன். பாப்பாவும் அதேமாதிரி செப்பல் எடுத்தால் அதுக்கப்புறம் எனக்கு ஷூ தான் வேணும்ட்டா. குழந்தைங்களுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் அது வந்து பக்கத்தில் இருக்குது. பெரியவங்களுக்கு லேடிஸ்க்கு தனி, ஜென்ஸுக்கு தனி, குழந்தைங்க கிட்ஸுக்கு தனி. ஸோ கிட்ஸோடைய செப்பல்ஸ் டெய்லி வியர்ஸ் தனி, ஸ்கூலுக்கு போடுற மாதிரி கேன்வாஸ் ஷூ தனி, அப்புறம் எல்லாமே கிராண்டடான செப்பல்ஸ் எல்லாம் இந்த லைனில் இருக்கும். ஸோ இங்கே தான் பாப்பா அவள் ஒரு இருபது ஷூ எடுத்து போட்டு பார்த்துட்டா. ஆனால் அந்த அம்மாவுக்கு எதுவுமே பிடிக்கல, செட் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஷூ மட்டும் அந்த அம்மா சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. மேடம் எல்லாத்தையும் போட்டு போட்டு பார்த்தாங்க. இந்த ரேஞ்ச் எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான். ஆனால் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஒன் இயர் வச்சு போடலாம். அப்புறம் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்தால் அதில் வந்து கொஞ்சம் லைட்லாம் எரியும் காலில், அதனால் அவள் அதையே எடுத்துக்கிட்டா. ஆனால் அங்கே இருக்க எல்லா செப்பலையும் அந்த பொண்ணு எடுத்து கொடுத்து இந்த அம்மா போட்டு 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 பார்த்தாங்க. எது அவளுக்கு பிடிச்சதோ ஃபைனலாக ஒன்று எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். அவளும் சுற்றி சுற்றி எல்லா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லா கலர் வெரைட்டிஸ்லேயும் செப்பல் இருக்குது. பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது. அந்த
லோகி சீக்கிரம் எடுத்து போடு.
இதோ இது
லோகி இங்க வா, இந்த ஒயிட் எடுத்துக்கோ. எது? ஆ எடு, காலில் போட்டு பாரு, சைஸ் போட்டு பாரு.
பத்துமா? அம்மா,
ஆ போட்டு பாரு.
போட்டுருப்பாரு.
டென் போட்டிருக்கா அதுல. ஆ எத்துக்கு நீ அது கரெக்டாகுதா?
ம், இது போட்டு பார்க்கலாம்.
ஆ கரெக்டாக இருக்கா லோகி?
கரெக்டா.
கரெக்டாக இருக்கா? ஓகேவா உனக்கு?
அரே, இது கலர் போடுங்க.
ஆ
இது
இது என் காலையா பட்டுடு.
பாத்துட்டியா?
ம், பட்டுடு.
போடு.
போட்டு கட்டா.
ம்.
அந்த கலர் எடுத்துக்கலாம் இல்ல?
ஆண்டி, ப்ளூ கலர்ல பாரு.
அம்மா, நாலு சப்பலையும் எடுத்துக்கலாம்.
ம்
இல்ல பாரு, டென் போட்டுக்கு.
டென்னா? ஆமா
அதுதான் இப்போ போட்டு பார்த்தீங்களா, அது பெரிய சைஸு.
இல்லையோ டென் போட்டுக்கு.
லோக்கி, அது பெருசா இருக்குடி சைஸு.
அம்மா இல்லையோ டென் போட்டுக்கம்மா.
ம்
இதுல பாரு லோக்கி, இதை எடுத்துக்கலாமா? பிளைனா இருக்கு. எவ்வளோ ரேட் இது?
ஆ சரி,
ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர். இல்லை நீ பார்த்து எடுத்துக்கோ, அப்புறம் எல்லாத்துக்கும் நீ குறை சொல்லக்கூடாது. என்ன வந்து நீ தான் எடுத்துக்க சொன்ன. நல்லா இல்லை லோக்கி.
வேணும். அம்மா mother, it is a shoe my.
இது கூட நல்லா இருக்கு. என்ன சொல்ற? இரு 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 இரு
இந்த பாருங்க, நீங்க கேட்ட மாதிரி பாப்பா.
லோக்கி, இது பாரு. சரி அதான் எடுத்துருவா எடுத்துருவா எடுத்துருவா. பெருசா இருக்கா சின்னதா இருக்கா தெரியலையே. என்னடா ஓகேவா?
Okay
இதே எடுத்துக்கிறியா? சொல்லு. நீ அழகழகா இருக்கு, எது வேணுமோ நீ எடுத்துக்கலாம்.
ஓகே எடுத்துக்கிறேன்.
ஓகேவா? எடுத்துக்கிறியா? நைன்டி சிக்ஸ் தான் உனக்கு.
பட்டமா தெரியல எனக்கு.
அதே நான் எடுத்துக்கிறேன்டா. சரி இதே எடுத்துக்கிறியா லோக்கி?
எடுத்துக்கிறேன். அது வேணாம் எனக்கு, அது அது வேணாம்.
எது வேணா?
போட போட லூஸ் ஆயிடும்.
அது என்னப்பா சைஸ் நைன் தானேப்பா? ம் நைன் தான் உன் ஸ்கூல் தான். டென்னு லூஸா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல டென் இருக்காப்பா?
இது டென்னு.
எது டென்னா? சரி டென்னு தான் இது.
அம்மா இல்ல இல்ல தண்ணி இருக்கு, இல்லையே தண்ணி இருக்கு.
இல்ல செருப்போடு பாப்பா.
அம்மா எனக்கு இன்னும் தண்ணி.
அதெல்லாம் பெரிய சைஸ்.
சர்வே எங்க போன? இங்க வா. ஃபைவ் ஃபோர் டூ. இது பாரு, அங்க ஃபார்ட்டி இருக்கு, அங்க போயிட்டு வரேன். ஏ அங்க ஃபார்ட்டி இருக்கு, வாடா. சரி வச்சிரு. இதுல ட்ராப்பு. இது இல்ல ஃபார்ட்டி டூடா. இது இங்கடா, இங்கதான் ஃபார்ட்டி. இதுல ஒன்னு நல்லதா செலக்ட் பண்ணு சீக்கிரம்.
ஆ ஓகேம்மா, நீ போம்மா, நான் செலக்ட் பண்ணேன்.
ஆ ஃபார்ட்டி தான். ஃபார்ட்டி டூ. அதுவும் ஃபார்ட்டி தானா? அவருக்கு ஃபார்ட்டி தானே. அவங்க பாருங்க எவ்வளோ போட்டிருக்கு.
Nine four two.
Nine. கம்மியான ரேட் எங்கண்ணா இருக்கும்? அந்த பக்கம் தான் கம்மியா? மா இந்த பக்கம் தான் கம்மியா. Thirty eight.
மூணு மணிக்கெல்லாம் வீட்டில் கிளம்புனா சரியா இருக்கும்.
இங்க வா, இங்க வா, இங்க பாருங்க.
நீ பேக் பண்ணிடுங்க.
I forty forty. அம்மா ஃபோர்ட்டி.
ம் செவன் நைன்டி செவன்.
இங்க பாரு அம்மா, இங்க பாரு.
ஆ சரி, அதே தான் எடுக்கணும்.
இது எவ்வளோ?
Six one six. ஏ இது நல்லா இருக்கு, இது பாருடா.
இல்லையா?
இது பேர் பிடிக்குதுன்னு.
இவருக்கு ஷர்ட் செலக்ட் பண்ணதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லாமே பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு.
இதுடா இந்த இந்த இதை எடுறா, இதை எடுத்து காட்டுறா.
அப்பா அப்பா வாவ் டாடி.
ஓரளவுக்கு பரவாயில்லையா? ம், இதையும் வச்சிரு. ரெண்டுத்தையும் அங்கே அழகா அடிக்குது. எங்கே கேப் இருக்கோ அங்கே அடிக்குது. கீழே வச்சிரு. ஆ வச்சிரு.
அம்மா இந்த இதாச்சு அப்பாக்கு.
சிக்ஸ் த்ரீ ஜீரோ வேணான்றான். ரே ரொம்ப அமௌண்ட் அதிகமாக இருக்கு.
செவன்
நிறைய வீடியோ வந்து பாப்பா கையில் செல்லை கொடுத்துட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் பாருங்கள். மேடம் தான் சில வீடியோஸ் எல்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. ஸோ இந்த செக்ஷன் வந்து ஜென்ஸ் செக்ஷன்லேயே ஷர்ட்டுக்கு தனியாக இருக்கும். இப்படியே நான் பார்த்துட்டே போனேன் பாருங்கள். சாமிக்கு வஸ்திரம்லாம் இங்கே இருந்தது. பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி செவன்ட்டி ருபீஸ்க்கே அந்த பாவாடை மாதிரி கட்டுவாங்க இல்லையா? ஸோ பெரிய சிலைக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தது நான் பார்த்தேன். இதெல்லாம் வந்து அந்த நாகாத்தம்மன் கோயிலெல்லாம் நம்ம கட்டலாம், சாமிக்கு இல்லை வாங்கிட்டு போய் கூட கொடுக்கலாம், நம்ம அவங்க ஐயர் வந்து கட்டி விட்ருவாங்க. ஸோ இது எல்லாமே சிக்ஸ்டி செவன்ட்டி சார். தீபாவளிக்கு நமக்குன்னு ட்ரெஸ் எடுக்கிறோமே, நம்ம கடவுளுக்குன்னு ஒன்று ஏதாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸு சாமிக்குன்னு எடுத்துட்டேன். ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கொடுத்துட்டு வரலாம், சாமிக்கு அவங்க சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்துட்டேன். இங்கே கர்ச்சிஃப் எல்லாம் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கர்ச்சிஃப் ஸ்கூலுக்காக இங்கே கர்ச்சிஃப் எடுத்தேன். அதுக்கடுத்து ஒரு லுங்கி எடுத்தோம். அதுக்கப்புறம் ஷர்ட்டு படைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஷர்ட்டு, பேண்ட்டு, எங்கள் மாமனாருக்கு ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே இந்த லைன் தான். ஸோ சிந்தட்டிக்காகவும் இருக்கும், ஸ்டிச்சபிளும் இருக்கும். ஸோ பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். மெட்டீரியல் வைஸு ரேட் எல்லாமே அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே ஷர்ட்டுன்னு போட்டிருக்கோம். ஸோ ஷர்ட் பிட் எல்லாமே வந்து எங்கள் மாமனாருக்கு எப்போவுமே அவர் தச்சு போட்டுக்குவாருன்றதுனால அவருக்கு எல்லாமே பிட்டில் எடுத்துருவோம். எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாமே வந்து தச்சது, அதாவது ஸ்டிச் பண்ண பேண்ட்டு, ஸ்டிச் பண்ண மாதிரி ஷர்ட்லாம் இருக்கும். ஜீன்ஸ் தனியாக இருக்கும், மற்றபடி நம்ம ஃபார்மல் ஷர்ட் தனியாக இருக்கும். நான் காமிச்சிருக்கேன் இல்லையா? ஸோ இதெல்லாம் தைக்காத பிட் ஐட்டம்ஸ் தான். இதுவுமே டூ ஹண்ட்ரட் ரேஞ்சு, ஒன் ஃபிஃப்டியில் கூட இருக்கும். நம்ம தேடி அதை கலெக்ஷன் பார்க்கணும், கலர்ஸ்லேருந்து வேரியேஷன் எல்லாத்தையும் பார்த்து எடுக்கலாம். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், ஜீன்ஸ் ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஊறப்பட்ட கலெக்ஷன் ரேட் இந்த ஜீன்ஸ் எல்லாம் எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்தது. அதேமாதிரி நார்மல் பேண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்மல் பேண்ட் எல்லாமே எல்லா கலரும் அவைலபிள் இருக்கும். அதுவுமே எல்லாமே ஸ்டிச்சபிளில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்து கூட தைச்சிக்கலாம், இல்லை இது மாதிரி பிட்டு மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க, இதையும் நீங்கள் எடுத்து தைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கே பெரிய பெரிய பண்டலாக இருக்கும், அதில் கட் பண்ணி கூட பீஸாக எடுத்து நீங்கள் எத்தனை மீட்ரு வேணும்னு சொல்லி கட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இவனுக்கு ட்ரெஸ் எடுக்கலைன்னு அவன் கோச்சிக்கிட்டான். அடுத்த ஃப்ளோர் தான் அவனுக்கு. ஒரு ஒரு ஃப்ளோராக இறங்கி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கடுத்து அவங்க அப்பா பில் போட்டுட்டு வந்ததும் கொஞ்ச நேரம் நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். எப்போவுமே பர்ச்சேஸ் முடிச்சுட்டா பில் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அடுத்த ஃப்ளோருக்கு இறங்கி அந்த பையெல்லாம் எடுத்து ஒரு ஒரு ஃப்ளோருக்கு பக்கத்துலேயுமே நம்ம பை வாங்குகிறோம் இல்லையா, பர்ச்சேஸ் பண்ணுற பையை டோக்கன் போட்டுருணும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கீழே இறங்கி போனதுமே அந்த பையை டோக்கன் போட்டுட்டு உள்ள பர்ச்சேஸ்க்கு என்ட்ராகணும்.
லோகி, நீ தான் குத்துறா மாதிரிலாம் போட மாட்டேன்னு சொல்றல, அவனை நோண்டாத லோகி. நீ
ஆ, வலிக்குது. பருப்பு மிட்டாயா? பன்னி மிட்டாய்.
லோகி, உனக்கு எந்த மாதிரி வேணும்? வா ஸ்கட்டா. லோகி இங்க வா. Skirt seven one nine.
ஆ okay.
Okay, எடுத்து வச்சு பாரு. எத்து வை, உன் மேலே எத்து வை.
எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும். மா மதர் தீபாவளி my dress வேற லெவல்.
வை. ம். இதுல என்ன இருக்குன்னு இதை கேக்குற நீ? நல்லாவே இல்லை, போ வேற பாரு.
அம்மா இங்க பாரும்மா. அம்மா பேண்ட் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிறேன். அம்மா இது ஒண்ணு.
இப்போ அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் சூஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்து பில் போட பில்லும் போட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் திரும்ப இங்கே ஒரு கேம் பார்த்துட்டாங்க. இதுவும் டென் ருபீஸ் கொடுத்து இந்த கேமில் உட்காந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நம்ம வெளியே கூப்பிட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அப்போ தான் அழாமல் ரொம்ப சமத்தாக நம்ம சொல்கிற பேச்சை கேட்டுன்னு ஒழுங்காக வருவாங்க. ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு போனது. பத்து ரூபா தானே, அது ஒரு கால் ஹவர் கிட்டே விளையாடுறாங்க. விளையாடி முடிச்சுட்டு மாற்றி மாற்றி விளையாட்டு அடுத்த ஃப்ளோர் போயிட்டோம் நாங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட் செக்ஷன் இப்போ முடிஞ்சிச்சா, அடுத்து வந்து நம்ம லேடிஸ்க்கு சாரீ செக்ஷன் அதுக்கு வந்துட்டோம். அடுத்து சாரீ கிரி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஓவரால் எல்லாம் ஓவர், ரொம்ப டயர்டு, ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதோட ட்ரெயின் ஏறி திரும்ப வீட்டுக்கு ரிட்டன் வந்தாச்சு. அடுத்த விலாகில் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விலாக் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye.